நான் சொன்னதுதான் டாட் பாய்.
அவ்வளவுதான் அறிவு இல்லை, உனக்கு அறிவு இல்லையா? முன்னாடி போன பிரச்சனை இன்னும் எங்கெல்லாம் போக சொல்ற? எத்தனை எத்தனை ஊர் சுத்த சொல்றேன் நீ? அப்படியே பார்த்து உங்க அப்பா வருவாரு ஐஸ் வாங்கி தரத்துக்கு. பாய் பாய். நைட்ல வந்து ஐஸ்கிரீம் வேணுமா? ஐஸ்கிரீம் எவ்வளவு திமிரு இருக்கு உனக்கு? கடை இல்லைங்கிற தெரு தெருவா அலங்குறா பத்தியாவ?
அண்ணா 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 போங்கண்ணா.
நான் பொம்பளை ரொம்ப மதிக்கிறேன், ஆனா இப்ப எனக்கு வேற வழியே இல்லம்மா.
Chottu mummy வேணுமா உனக்கு? வேணாம்ல சோட்டுமா, உன் மம்மி வேணாம்ல? மம்மி வேணாம்ல உனக்கு? Chottu mummy எங்க? மம்மி எங்கம்மா? எங்க மம்மி எங்க?
தாயும் பிள்ளையும் பிரிக்கிறதுல அவ்வளவு சந்தோஷம் உனக்கு.
அண்ணா நான் தேடுறேன் அண்ணா.
ஏய் டாடி இருக்கல, போ பாத்துக்கலாம். மம்மி வேணாம்.
மனுஷங்க அப்படி இருக்கீங்களா? ஏன்டா அப்படி இருக்கீங்க?
அண்ணா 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 நான் தேடுறேண்ணா, பாவம்ண்ணா, போங்கண்ணா.
சரி, வெறுப்பேத்தி சாவடிக்கிறீங்க. ஆனா
நாளைக்கு காலைல பேப்பர்ல வருவீங்க, மனைவியை நடு ரோட்டில் இறக்கிவிட்டு போன கணவன் ஐஸ்கிரீம் கேட்டதால் கொடூர செயல்.
என்னன்னு அதாவது இப்பெல்லாம் மனைவியை கொடூரமாக கழுத்தறுத்து கொண்ட கணவன் வர நியூஸே ஒரு நாளைக்கு பத்து நியூஸ் வருது.
நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில ஏறி வந்தேன்.
அவன் தேடுறான் பாருங்கண்ணா, அங்க பாருங்க, பின்னாடி பின்னாடி பார்த்துட்டு இருக்காண்ணா அவன்.
திருப்பிட்டேன் திருப்பிட்டேன் பா. எங்கேயாவது எதுக்காவது வருத்தப்பட்டு இருக்கா பத்தியாது? அப்படியே வச்சு ஓரம் வச்சு ஏத்தி விட்டு வச்சுக்கோ.
வணக்கம்னா மாப்பிள, தேனியில இருந்து.
நான் ஐஸ்வர்யா, காத்து எப்படி இருந்துச்சு? இந்த டயர்ல கொஞ்சம் காத்து கம்மியா இருக்க மாதிரி இருக்கு பாக்குறேன்.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு?
மூஞ்சிட்டு ஓரமா ஒதுங்குது.
ஒரு ஐஸ்கிரீம் கேட்டதுக்கு இப்படி பண்ணக்கூடாது.
ஆ ஒரு ஐஸ்கிரீம் கேட்கலாம். ஒரு பாட்டி எப்ப கேட்கலாம்? ஒன்னும் ஒரு எட்டு மணி எட்டரை மணிக்கு வீட்டுக்கு வர புருஷன் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வான்னு கேட்கலாம். இல்லை ஒரு ஏழு மணிக்கு வீட்டுக்கு புருஷன் வந்தானா அவன்கிட்ட வெளியே கூட்டு போய்க்கலாம்.
காரணம்
அதுவும் ஒரு சண்டை கேட்கலாம்.
ஒரு மனிதர்களுக்கிடையே அந்த இணக்கம் என்பது.
சார் புலம்பாம வரீங்களா கொஞ்சம் நேரம்?
என்ன என்ன மணி என்ன ஆகுது? எத்தனை மணி நான் வீட்டுக்கு வரேன்? இப்ப காலைல போனா நானு நான் சாப்பிட்டாலும் முதல்ல கேட்டியா? நான் சாப்பிட்டேன்னா நான் என்ன எனக்கு ஓகேவா? தண்ணி குடிச்சேனா? எனக்கு தூக்கம் வருதா? இல்லை கூட்டு போக முடியுமா? எதுவுமே இல்லை. நீ ஏன் முடிவு பண்ணி வெளியே வந்து நின்ட்டல்ல?
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
ஐயோ பூமரு
விண்டோல போய் உடம்பு போயிட்டு ஃபுல்லா போடுற விண்டோ.
நய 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 என்ன சாவடிக்கிறீங்களே. ஏதாவது ஒண்ணுத்துக்கு விடுறீங்களா எங்களை என்ஜாய் பண்றதுக்கு?
அதான் நான் ஏன் தப்பு தான். உனக்கு போனா போ ஐஸ்கிரீம் வாங்கி தரலாம்னு நினைச்சேன்.
பாப்பா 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 ஐஸ்கிரீம் வாங்கி கொடுங்கப்பா.
நாக்கு வறண்டு வரக்காஞ்சு போய் கிடக்கு, ஏதாச்சும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பா. எப்பா வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா, வாங்கி கொடுப்பா.
ஆ தயவு செஞ்சு இந்த வீட்டுல இருக்க பொண்டாட்டி மார்கள்லாம் உங்களை உங்களுக்கு தாழ்மையா உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், சரியா? வேலைக்கு போயிட்டு வர புருஷன் முதல்ல வந்து அவனுக்கு வீட்டுக்கு வரது, வீட்டுக்கு வந்தோடனே அவனுக்கு முதல்ல என்ன டென்ஷன்ல இருக்கான், ஏது இருக்கான், அதை முதல்ல கேளுங்க. சாப்பிட்டானா சாப்பிடலான்னு ரெண்டாவது கேளுங்க. ஆஹ் அவனுக்கு வேற என்ன பிரச்சனை இருக்குன்னு கேளுங்க. வீட்டுக்கு வந்தா முதல்ல தண்ணி கொடுங்க. இதெல்லாம் அப்புறமா அவனை வெளியே கூட்டு போறது, இங்க கூட்டு போறது, அங்க கூட்டு போறது, அதெல்லாம் நீங்க கேளுங்க, சரியா? அவன் என்ன மோட்ல இருக்கானே தெரியாம
கடைக்கு போயிட்டு வர புருஷன்மார், வேலைக்கு போயிட்டு வர புருஷன்மார்களே, நீங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, வீட்டுல சும்மா உட்கார்ந்து இருக்கிற ஒய்ஃப் எவ்வளவு வந்து மூடியா இருப்பாங்க, எவ்வளவு வேலை பண்ணி டயர்டா இருப்பாங்க, என்ன மூட் ஸ்விங்ஸ்ல இருப்பாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒண்ணு கேட்டா
இந்த மூடு ஸ்விங்ன்ற ஒரு வார்த்தை இருக்கு. அந்த வார்த்தை எவன் கண்டுபிடிச்சானோ அவன் அவன் என் கையில மாட்டணும்.
கத்தி எடுத்து குத்தி கிண்டிர வேண்டியதான், குறவளை கடிச்சு முழுங்கிற வேண்டியதாங்க.
கத்தி கிடைக்கலன்னா இது போதும் வாங்க.
எது எடுத்தாலும் எதை எடுத்தாலும் மூட் ஸ்விங்ஸ். இதையே பண்ண மூட் ஸ்விங், அது மூட் ஸ்விங்ல பண்ணிட்டப்பா, நானே மூட் ஸ்விங்ல பண்ணிட்டப்பா.
ஒரு நிமிஷம் அப்படி அப்படி அப்படியே அப்படியே பாஸ் பண்ணுங்க. கேமரா உங்களுக்கு ஒரு தலைப்பு கொடுப்பாங்க.
என்ன என்ன தலைப்பு?
அக்கா, அவர் ஒரு மேல் சாவனிஸ்டுக்கா.
ஐயோ, இத பத்தி ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டோம்னா மேல் சாவனிஸ்ட். அதாவது இப்படி பண்ணாதீங்க பெண்களே அப்படின்னு சொல்லிட்டா மேல் சாவனிஸ்டா பேசாதீங்கன்றது.
ஆஹ் எங்களையும் அப்படிதான் சொல்றீங்க, ஃபெமினிசம் பேசாதீங்க அப்படின்றீங்க. ஏதாவது ஒண்ணு சொன்னா
எது ஃபெமினிசம் ஒண்ணு எப்ப பேசலாம்னு சொல்றேன்னு, நீ என்ன பண்ணுவ பேசுறாங்க. நாங்க ஏன் தம் அடிக்க கூடாது, நாங்க ஏன் தண்ணி கூடாதுன்னு பேசும்போது ஃபெமினிசம் பேசாதீங்கன்னு சொல்றோம்.
வந்துட்டான்டா வந்துட்டான்டா
அதுக்கப்புறம் என்னாச்சு?
யாருக்கு தெரியும், அவன் தான் கட் பண்ணிட்டு தொடரும்னு போட்டுட்டானே.
அவன் வரல, நான் வர வச்சேன். போ போனா போகுது, கடைசி ஐஸ்கிரீம் வாங்கி தருவோமே.
சோட்டா சோட்டா இங்க பாரு, சோட்டா அங்க பாரு, அங்க ஓடியா, அங்க பாரு, என்னன்னு பாரு, அங்க பாரு, அங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, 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 இங்க வந்து பாரு.
பண்றோம்.
சோட்டு உள்ள அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நம்ம மட்டும் உள்ள போய் ஏதாவது வாங்கிட்டு வருவோம்.
சோட்டு ஃபேன்ஸ் சார்பாக நம்ம வந்துட்டு கேட்க சொல்லலாம்க்கா.
யார் பாது?
Chottu fans ice cream பார்லர்ஸ்ல இருக்கிறோம், ஹேமோரில் அலோவ் பண்ணணும்னு.
நீ ஐஸ்கிரீம் சாப்பிட்ற அழகை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்க.
ஒரு மனுஷன் நக்கிறது உனக்கு வேடிக்கையா இருக்கு.
நல்லா இருக்கா?
கொஞ்சம் தெளிவா சொல்லு.
தேங்க்ஸ்பா.
ம் எப்படியோ ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாச்சா? போதுமா? ஆ காது கேக்குதா பாரு, அது வரைக்கும் கேட்டுச்சு. ஐஸ்கிரீம் கேட்க வந்ததுக்கு அப்புறம் நான் பேசுறது கேட்கல.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
என்ன உட்காந்து நிம்மதியா சாப்பிட விடுங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், உங்க வீட்லயும் கண்டிப்பா ஏதாவது ஒய்ஃப் எல்லாம் வந்து நைட்டு ஒன்றரை மணிக்கு, ரெண்டு மணிக்கு, பன்னெண்டரை மணிக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட கூட்டம். அதாவது இப்பெல்லாம் ஐஸ்கிரீம் நைட்டு பன்னெண்டரை மணிக்கு கிடைக்குது.
இதை பிடிங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பிடிங்க, ஒரு நிமிஷம் பிடிங்க.
பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்பெல்லாம் ஐஸ்கிரீம் நைட்டு பன்னெண்டரை மணிக்கு கிடைக்குது. ஆனா எப்படி கிடைக்குது? செப்டோல கிடைக்குது. இப்போ உங்களுக்கு அது அது வேண்டாமா, கிடைக்கிறதுலாம் பெரிய விஷயம் இல்லை, நேர்ல போய் சாப்பிடணும், அங்க போய் சாப்பிடணும் அப்படி வந்துட்டாங்க. ஸோ அப்படி அவங்க சாப்பிட்றதுக்கும் இன்னைக்கு நிறைய கடை திறந்துருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இங்க வளசரவாக்கம் ஏரியால வந்து பாத்தீங்கன்னா இந்த கே கே நகர் ரோட்ல ஒன்று திறந்திருக்கு, அங்க ஒரு ஹேவ்மோர் திறந்திருக்கு. அப்புறமா அர்பன் ஸ்கொயர்ல இருந்து ஒரு ஐபேக்கோ திறந்திருக்கும். அண்ணா நகர்ல ஒரு ஐபேக்கோ திறந்திருக்கும். இப்போ அண்ணா நகர்ல ஹாப்பி எண்டிங்னு ஒரு ஷாப் ஒன்று இருக்கு, அது திறந்திருக்கும், நல்லா இருக்கு இப்போ புதுசா. ஸோ இந்த அண்ணா நகர், இந்த அர்பன் ஸ்கொயர், இந்த வளசரவாக்கம் இந்த ஏரியால இந்த ஐஸ்கிரீம் ஷாப்ஸ் தான் திறந்திருக்கும். உங்க வீட்லயும் யாராவது உங்களை டார்ச்சர் பண்ணி கூட்டு போக சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் நீங்க இந்த மாதிரி நைட்டை கூட்டு போயிட்டு
இன்னைக்கு நிறுத்த மாட்டாங்க பேச்ச. இந்த மாதிரி ஜாலியா நைட் அவுட் போய் நல்லா ஐஸ்கிரீம் சாப்பிட்டு செல்ஃப் லவ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. ஓகே, செல்ஃப் லவ் பண்ணி என்ஜாய்.
எப்படி Self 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 self.